ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். இந்த மே மாதத்தில் ஒன்றாம் தேதியே குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார். மற்ற வழக்கமான சூரியன், சுக்கிரன், புதனும் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார்கள். வழக்கம் போல நீங்கள் ராசிக்கும் உங்களுடைய லக்னத்திற்கும் பாருங்கள். ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலனை மிகவும் துல்லியமாக விட்டுள்ளோம். பார்க்காத அன்பர்கள் குரு பெயர்ச்சி பலன்களையும் பாருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் மே மாத பலன்களை நாம் பார்க்கலாம். மகர ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். மே ஒன்றாம் தேதி அன்றே நான்கில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்திற்கு செல்கின்றார். அவருடைய சுப பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்கின்றது. ராசிநாதன் ரெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். அதனால் இந்த மாதம் முழுமையாக ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு பெரிய அளவிலே கை கொடுக்கும். முதலில் மன தெளிவு ஏற்படும், அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், தனப்பிராப்தி உண்டாகும், எடுக்கின்ற காரியங்களில் மிக பெரிய அளவில் வெற்றி உண்டாகும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலனாக மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், அறுசுவை உணவு, உடல் ஆரோக்கியம், மதிப்பு மரியாதை என்று சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராசிநாதன் ஆட்சியாக இருப்பதும், ராசியை குரு பகவான் பார்ப்பதும், ராசிநாதனுக்கு குரு பகவான் மறையாமல் இருப்பதும் சகல விதமான நன்மைகளை தரக்கூடிய அமைப்பாகும். கடந்த காலத்தில் நீங்கள் கடுமையாக உழைத்தீர்கள், போதிய அளவுக்கு அதற்குண்டான பலன்கள் கிடைக்கவில்லை. காரணம், கடைசி இருக்கக்கூடிய ஏழரை சனி அதற்கு காரணம். மிக விரைவிலே ஏழரை சனியும் விலக இருக்கின்றது. இருந்தாலும் மகர ராசிக்கு பெரிய சங்கடங்களை தராத சனி பகவான் போகக்கூடிய காலத்தில் பெரிய நன்மைகளும் யோகத்தையும் கட்டாயம் தருவார் என்பது அனுபவபூர்வமான உண்மை. குரு பகவான் பார்வை உங்களுடைய ராசிக்கு செய்வதனாலும் ஒன்றாம் வீட்டு அதிபதி மிக வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த மாதம் ஒன்றாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் வரும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எடுக்கின்ற காரியங்களில் முழுமையாக நீங்கள் உழைப்பை தாராளமாக உழைப்பை தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். அதற்குண்டான ஆதாயங்களும் லாபங்களும் இந்த மாதமே கட்டாயம் நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினாலும் தனகாரகன் குருவும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறும். ஏற்கனவே முயற்சி செய்த காரியங்களும் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக தனப்பிராப்தி, பணவரவு சரளமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கடன்கள் இருந்தால் அதை அடைபடக்கூடியது அடைபடுவதற்கு தனவரவுகள் வரும். உங்களுக்கு கடன் நீங்கள் உங்களுக்கு வரவேண்டிய கடன்கள் இருந்தாலும் பாக்கிகளும் வசூலாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். கடந்த காலத்தில் உங்களுக்கு சாக்கு பாக்கு சொன்னிய கடன்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் கேட்டால் உங்களுக்கு கொடுத்து விடுவார்கள். வட்டியை தரவில்லை என்றால் கூட அசலையாவது கொடுக்கக்கூடிய முயற்சி செய்வார்கள். அதற்குண்டான நல்ல காலம், அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம்.
இரண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் வீட்டிற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், பொன் பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அது குரு பகவான் பார்வையும் அதற்கு ஒரு ராசிக்கு கிடைப்பதனால் அதுவும் ஒரு காரணமாக அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் நண்பர்களுடைய ஆதரவும் முழுமையாக கிடைக்கும். பலருக்கு விஐபி தொடர்பும் புதிய நண்பர்கள் அறிமுகத்தால் பல விதமான நன்மைகளும் ஏற்படும். மொத்தத்தில் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாக்குக்கு ஒரு செல்வாக்கு உண்டாகும். நீங்கள் சொன்னால் போதும் என்று பலவிதமாக கடந்த காலத்தில் உங்கள் சொல்லை மதிக்காதவர்கள் கூட இனி வரக்கூடிய காலத்தில் உங்கள் சொல்லுக்கு மரியாதை ஏற்படும். சொல்லுக்கு எப்படி மரியாதையும் ஏற்படும் என்றால் உங்களுடைய தரமும் வாழ்க்கை தரம் உயர்வதால் உங்களுக்கு சொல்லுக்கு மரியாதை தன்னாலே உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் குரு பகவான். மூன்றிலே ராகு கேது சம்பந்தத்துடன் புதன் செவ்வாயும் இருக்கின்றார். ராகு மூன்றாம் வீட்டு அதிபதி அஞ்சிலே ஐந்திலே இருப்பது யோகம்தான். இருந்தாலும் சகோதரக்காரகன் செவ்வாய் ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு மூன்றிலே இருப்பதினால் தசாபுத்தி சரியில்லை என்றால் சகோதர சகோதர சகோதரிகள் வகையில் சங்கடங்களோ அல்லது விரோதங்களோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். எது எப்படியா இருந்தாலும் சகோதர சகோதர ஸ்தானாதிபதி குரு பகவான் பலமாக இருப்பதினால் பெரிய சங்கடங்கள் வராது. யோகமான தசாபுத்தி நடந்தால் இளையவர்கள் மூலமாக முழு ஒத்துழைப்பும் நண்பர்களுடைய பூர்ணமான ஆதரவும் உண்டாகலாம். ஒரு சில பேருக்கு பயணங்களும் ஏற்படலாம். அந்த பயணங்கள் உள்ளூர் பயணங்களாகவும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களாகவும் அமையலாம். அதனால் லாபங்கள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. முயற்சிகளும் பலருக்கு வெற்றி அடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூடி வரும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். நாளிலே ஆரம்பத்திலே சூரியனும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் இருக்கின்றார்கள். இருந்தாலும் நாலாம் வீட்டதிபதி தனக்கு பன்னெண்டில் இருப்பதினால் தசாபுத்தி சரியில்லை என்றால் இளையவர்களாக இருந்தால் உங்கள் தாயாருக்கும், முதியவர்களாக இருந்தால் உங்களுக்கே உடல்நல பாதிக்கப்படலாம். ஆனால் உடல்நலத்தில் நீங்கள் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் கட்டாயம். மற்றபடியாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கையெல்லாம் மாதம் முற்பகுதியில் பதினான்காம் தேதி வரை நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்காது. தங்கு தடைகளும் போட்டி பொறாமைகளும் இருக்கும். அதற்கு அடிப்படை காரணம் எட்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் அஷ்டமாதிபதியாக நாளிலே உச்சபலம் கொண்டிருப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம். அதை சனியும் பார்க்கின்றார். சனி இயற்கையிலே அவருக்கு பகை கிரகம் என்பதனால் உடல் ஆரோக்கியத்திலும் நான்காம் வீட்டில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தங்கு தடைகளும் மனசங்கடங்களையும் கட்டாயம் கொடுப்பார். போட்டி பொறாமைகளும் ஏற்படுத்துவார். சகோதர பூமிக்காரனான செவ்வாயும் தனக்கு பன்னெண்டிலே ராகு கேது உடன் இருப்பதும் அதற்கு ஒரு காரணமாக அமையும். பதினான்காம் தேதிக்கு பிறகு அவர் சூரியன் நான்கிலே இருந்து விலகி ஐந்திலே வருவார். அப்பொழுது நிலைமை சீராகும். அப்பொழுது உடல் நலமும் உங்களுக்கு மிக அற்புதமாக, உங்களுடைய தாயாருக்கு அற்புதமாக அமையும். உடல் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். நாலாம் வீட்டு சுப பலன்களான வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கையில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. சாதகமாகவே அமையும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பத்தாம் தேதிக்கு பிறகு பாக்யாதிபதி புதன் நான்கிலே இருப்பதும் ஒரு வகையில் நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சுக்கிர பகவான். ஐந்திலே குரு பகவான் இருக்கின்றார். ஆரம்பத்திலே தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே அஷ்டமாதிபதி சூரியனுடன் இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் கட்டாயம் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் சுபவிரயங்கள் நிச்சயமாக ஏற்படும். காரணம், குரு பகவானே உங்களுக்கு விரையாதிபதி. அவரே ஐந்தில், அவர் இயற்கையில் சுபகிரகமானாலும் உங்களுடைய ராசி பிரகாரம் அவர் விரையாதிபதி. அவரே ஐந்தில் இருப்பதினால் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு. அந்த வீட்டு அதிபதி தனக்கு பன்னெண்டில் இருப்பதினால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் சுபவிரயங்களாக. ஆனால் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஐந்திலே ஆட்சி பெறுவார். அப்போது ஏற்படக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரயங்களாக இருக்கும். ஆரம்பத்தில் வீண் விரய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சொந்த ஜாதகம் சரியில்லை என்றால் பிள்ளைகள் வகையில் ஒரு சில சங்கடங்களும் கவலைகளும் வீண் விரய செலவுகளும் வீண் உழைப்புகளும் எதிர்பார்க்கலாம். ஆனால் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக சீராகும். உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் அத்தனையுமே ஈடேறும். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பலருக்கு திருமண யோகமும் குழந்தை பாக்கியமும் எண்ணிய எண்ணங்களும் அதிர்ஷ்டங்களும் பரிபூர்ணமாக கூடி பரிபூர்ணமாக உங்களுக்கு தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் நிச்சயமாக அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையிலே தழுவிக்கொள்ளும். சொந்த ஜாதகம் சாதகம் இல்லை என்றால் கூட இந்த கோச்சார கிரகம் உங்களுக்கு பெரிய அளவிலே ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்களை கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறுக்குடையவர் புதனாகின்றார். ஆறாம் வீட்டை மூணிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பார்க்கிறார். ஆறுக்குடையவர் மூன்றிலே இருப்பதினால் போட்டி போராமையும் நண்பர்களிடத்திலும் இளைய சகோதர வகையிலும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவர்களிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். எதிரிகளிடத்தில் நீங்கள் மல்லு கட்டினால் அது பெரிய சங்கடங்களை வரு சங்கடங்களை வரவழைக்கும். ஆனால் எதிரிகளோ நண்பர்களோ யாரோ கிண்டலும் கேலியும் செய்தாலும் மற்றவருடைய சங்கடம் கொடுத்தாலும் நீங்கள் அமைதியாக இருப்பதே ஆறாம் வீட்டு கெடுபலங்களை வெல்வதற்குண்டான எளிய வழியாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சந்திர பகவான். அவர் நாள் கிரகம். ஏழை வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். குறிப்பாக மாத பிற்பகுதியில் சு சுக்கிரன் பதினொன்றுக்கு அதாவது ப ஏழாம் வீட்டிற்கு பதினொன்றிலே சுக்கிரனும் வருகின்ற பொழுது பதினோராம் ப பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். திருமண முயற்சிகள் எளிய முறையில் வெற்றியடையும். புதிய நண்பர்களுடைய புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு பயணங்களும் அந்த பயணங்களால் லாபங்களும் உண்டாகும். அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற காரியங்களெல்லாம் உங்களுக்கு முழு அளவிலே வெற்றியை தரும். கூட்டுறவுத்துறையிலே தொழில் செய்கின்றவர்களுக்கு மிக பெரிய யோகமும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் அன்பும் அரவணைப்பும் கட்டாயம் எதிரொலிக்கும். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கு வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஒரு ராசிக்கு எட்டுக்குடையவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்தில் நான்கிலே உச்சம் பெற்றிருக்கின்றார். எட்டாம் வீட்டை சனி பகவானும் பார்க்கின்றார். அதனால் உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை கட்டாயம் செலுத்த வேண்டும். குறிப்பாக பதினான்காம் தேதி வரை சூரியன் நாலிலிருந்து ஐந்திற்கு மாறுகின்ற வரை கட்டாயம் செலுத்த வேண்டும். தந்தையாருடைய உடல் நலத்திலும் கூடுதலான அக்கறையும் அக்கறை செலுத்த வேண்டும். ஒரு சிலருக்கு பிதற்காரகன் சூரியன் என்பதால் தந்தையாருக்கும் உடல்நிலை பாதிக்கப்படலாம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இரவில் பயணங்களை தவிர்ப்பதும் வண்டி வாகனம் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை எட்டாம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்றது. மற்றபடியாக மிகப்பெரிய கேடுகெடுதல் எதுவும் உங்களுக்கு செய்ய செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதனாகின்றார். அவர் மூன்றிலே நீசமடைந்து ஒன்பதாம் வீட்டை ராகு கேது சம்பந்தத்துடன் செவ்வாயுடன் சேர்ந்தே ஆரம்பத்திலே பார்க்கின்றார். ஆனாலும் குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு விழுவதினாலும் பிதுர்காரகன் சூரியனும் பதினான்காம் தேதிக்கு பிறகு குருவுடன் சேர்வதனால் மாத ஆரம்பத்தில் தந்தை தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்களும் தந்தைக்கு வைத்திய செலவுகளும் அல்லது விரய செலவுகளும் அல்லது உட்பூசல்களால் சண்டை சச்சரவுகளும் வரலாம்.
ஆரம்பத்தில் நீங்கள் தந்தை உறவு உறவு தந்தையுடனும் தந்தை உறவு உறவுகளிடத்திலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மாத பிற்பகுதியில் முழுமையான யோகங்கள் உங்களுக்கு வரலாம். அது குரு பா குருவினுடைய பார்வை பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் லாபங்களும் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு பிதர்ராஜ சொத்துக்கள் கிடைக்கலாம். மகான்களுடைய ஆசீர்வாதம் காரணம் ஒன்பதிலே ராகு கேது சம்பந்தப்பட்டு குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் ஜீவ சமாதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் புனித நதிகளுக்கும் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். குலதெய்வத்தினுடைய அருள் பூரணமாக கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. புதன் பத்தாம் தேதிக்கு பிறகு மூன்றிலே இருந்து நாலிலே மாறிவிடுவார். அப்பொழுது தந்தையின் மூலமாக ஒரு சிலருக்கு சுபகாரியங்கள் ஆவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. எது எப்படியா இருந்தால் மாத பிற்பகுதியில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக லட்சுமி கடாட்சமும் தந்தையால் நன்மைகளும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பத்து குடைவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் மாத ஆரம்பத்திலே பத்தொன்பதாம் தேதி வரை நான்கிலே இருந்து தான் வீட்டை தானே பார்க்கின்றார். செவ்வாயும் எட்டாம் பார்வையாக பார்க்கின்றார். செவ்வாயினுடைய பார்வையும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவர் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி இல்லை என்றாலும் நாலு குடைவர் என்ற காரணத்தினால் நாலாம் வீட்டு பலன் சு சு சுபமான பலன்களே தரலாம். பத்தாம் வீட்டிற்கு சூரியனுடைய பார்வையும் சேர்ந்து கிடைப்பதினால் அவர் அஷ்டமாதிபதி என்ற காரணத்தினால் போட்டியும் போராமையும் தொழிலதிபர்களுக்கு கட்டாயம் இருக்கும். அவர்கள் மிக மிக்க கவனத்தோடு தன் தொழிலை செய்ய வேண்டும். பத்தாம் வீட்டு அதிபதியை பத்தை பார்ப்பதினால் தொழில் வளர்ச்சிக்கு எந்த விதமான தங்கு தடையும் இருக்காது. ஆனால் சூரியனுடைய பார்வை ஒரு சில சங்கடங்களை உண்டாக்கும். அவர் எட்டு குடைவர் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் தொழிலதிபர்கள் மிக மிக சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை மிக மிக கவனத்துடன் தன் தொழிலை பார்க்க வேண்டும். அரசாங்க உத்தியோகத்திலும் தனியார் உத்தியோ உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் தனது காரியத்தில் தனது கடமையில் கண்ணும் கருத்துமாக இல்லை என்றால் சங்கடங்களும் சச்சரவுகளும் மாட்டிக்கொள்வீர்கள் என்பது தெளிவு. பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியன் மாறுவார். அப்போது நிலைமை சீராகும். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சூ சுக்கிரனும் பத்திலே ஆட்சி பெறுவார். பத்தாம் வீட்டு அதிபதி தனக்கு எட்டிலே மறைந்தாலும் அவர் ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம் எந்த வகையிலும் உங்களுக்கு கெடாது. அருமையாகவும் பெருமையாகவும் இருக்கும். உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் நிறைவேறும். அவர் ஐந்து குடைவராகி ஐந்திலே ஆட்சி பெற்றிருப்பதனால் பலருக்கு தொழில் மூலமாக பெரிய அளவிலே லாபங்களும் யோகங்களும் உண்டாகும். அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் பண உயர்வும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதை வாழ்க்கை கௌரவம் அந்தஸ்து புகழ் வருவதற்கும் பலருக்கு கூடுதலாக வாய்ப்புகள் உருவாகலாம். காரணம் அது சுக்கிர சுக்கிரன் ஐந்திலே ஆட்சி பெறுவதே முக்கியமான காரணம். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் இன்னும் மேன்மையான பலனை இந்த மாதம் நீங்கள் தொழில்துறையில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். பதினோராம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். பதினோராம் வீட்டு அதிபதி தனக்கு ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் எடுக்கின்ற காரியங்களில் முழு வெற்றியும் பயணங்களால் லாபங்களும் உண்டாகும். மூத்த சகோதர சகோதரிகளும் முழு ஒத்துழைப்பு உண்டாகும். அதே வேளையில் சகோதரக்காரன் செவ்வாய் ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு இருப்பதினால் சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை என்றால் சகோதர சகோதரிடத்தில் விரோதங்களும் வீண் விரோதங்களும் சங்கடங்களும் வீண் விரைய செலவுகளும் அல்லது சகோதரர்களுக்கு வைத்திய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. ஆக இந்த பலன்களை ரெண்டு விதமாக பிரித்து கொள்ளலாம். குருவினுடைய பார்வையால் பதினோராம் வீடு பலம் அடைகின்றது. ஆனால் சகோதரக்காரன் செவ்வாய் மூன்றிலே இருந்தாலும் அவர் ராகு கேது சம்பந்தத்துடன் இருப்பதனால் ஒரு சிலருக்கு சங்கடங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. எது எப்படியோ பதினோராம் இட வலு பதினோராம் இடத்திற்கு குரு பார்வை கிடைப்பதனால் எடுக்கின்ற முயற்சிகளை நீங்கள் பெரிய வெற்றி அடைவீர்கள். மூத்த சகோதர சகோதரிகள் வகையிலும் ஒரு சில நன்மைகளும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு பகவானே ஆகின்றார். அவர் ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு தான் வீட்டிற்கு அவர் மறைந்தாலும் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரைய செலவுகளாக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாக இருக்காது என்பது தெளிவு. மொத்தத்தில் இந்த மே மாதம் ஆரம்பம் முதலே குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு கிடைப்பதினாலும் ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால் வெற்றி மாதமாகவும் தனப்பிராப்தி உள்ள மாதமாகவும் லாப மாதமாகவும் கட்டாயம் உங்களுக்கு அமையும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். கடந்த காலத்தில் எத்தனையோ தோல்விகளும் இன்னல்களும் சந்தித்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலத்தில் குறிப்பாக இந்த மாதத்திலிருந்து வெற்றியும் யோகம் நிச்சயமாக உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. மகர ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் மிக மிக முக்கியமான முக்கியமானவை. முடிந்தவர்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்று வருவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். உடல் ஆரோக்கியத்திற்காக அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வருவதும் முருகப்பெருமானை வழிபடுவதும் எல்லா விதமான நன்மைகளும் தரும். முடிந்தவர்கள் புகழ்பெற்ற சிவன் ஸ்தலங்களுக்கோ முருகன் ஸ்தலங்களுக்கோ சென்று வரலாம். முடியாதவர்கள் அருகாமையில் உள்ள கோயிலுக்கு சென்று வருவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். அஷ்டமாதிபதி சூரியன் எட்டிலே இருப்பதினால் உங்களுடைய உடல் நல ஆரோக்கியமும் எதிர்காலத்திற்கும் உங்களுடைய தாயினுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கும் சிவபெருமானுடைய வழிபாடும் முருக வழிபாடும் மிக மிக முக்கியம். முடிந்தவர்கள் சென்று வாருங்கள். முடியாதவர்கள் அந்த தெய்வ திருப்பூர்வ படத்தை வீட்டிலே வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். கந்தசஷ்டி கவசமும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மிகவும் கவசம் போல் உங்களை கட்டாயம் காப்பாற்றும். பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த மாதம் மே மாதம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு மிக மிக அவசியம். முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்துடனும் அல்லது எப்படி வாய்ப்பு இருக்கிறதோ அப்படி சென்று வாருங்கள். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமாக விலக்கி குலதெய்வத்தினுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் சூரியன் பதினைந்து நாள் வரையும் பிறகும் அவர் பலமாகவும் உச்சமாக இருப்பதே அதற்கு அடி அடிப்படை காரணம். குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுடைய முன்னோர்கள் பிதர்களுடைய ஆசீர்வாதமும் தேவை. அதனால் மன மனதால் நீங்கள் பிதிர் பூஜையும் குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று வருவதும் எல்லா விதமான நன்மைகளும் வருவதற்கு அற்புதமான வாய்ப்பாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.